வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேங்கிங் இருக்குது. National institutional ranking framework. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் நாடு ஃபுல்லாக சிறந்து விளங்கக்கூடிய, கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ரேங்கிங்கை வந்து வெளியிடுவாங்க. இந்த வருஷம் வெளியிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டாப் ஹண்ட்ரட்ல நம்ம தமிழகத்தை சேர்ந்த பதினெட்டு இன்ஸ்டிடியூஷன் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இப்போ இதன் பின்னணியில் பெரிய ஒரு டிபேட்டு. திமுகவினர் சமூக வலைதளத்தில் என்ன பதிவு போட்டாங்கன்னா, இதுதான் திராவிட மாடல், இதுதான் திமுகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பதிவு போட, பாஜகவினர் இதுக்கும் திமுகவுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து ஒரு கவுண்டர் கொடுக்க பெரிய ஒரு பஞ்சாயத்து வந்து நடந்துட்டு இருக்கு. இது நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாங்க. மொத்தம் பதினெட்டு காலேஜஸ் வந்து டாப் ஹண்ட்ரட்ல தமிழகத்திலேருந்து இடம்பெற்றிருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா இன்ஸ்டிடியூஷன்ஸ். அந்த பதினெட்டு என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் என்ன அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ். டாப் ஹண்ட்ரட்ல ஐஐடி மெட்ராஸ் தான் நம்பர் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா அமிர்தா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அமிர்தா காலேஜ் வந்து பதினெட்டாவது ரேங்கிங்கு. வேலூரில் இருக்கக்கூடிய விஐடி பத்தொன்பதாவது ரேங்கிங்கு, அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை இருபதாவது ரேங்கிங்கு, எஸ்ஆர்எம் சென்னை வந்து இருபத்தி ஒன்று, சவிதா காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா அது இருபத்தி ரெண்டு, திருச்சியில் இருக்கக்கூடிய என்ஐடி முப்பத்தி ஓராவது ரேங்கு, பாரதியார் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் இருக்குல்ல அது நாற்பத்தி நாலாவது rank, Shanmuga arts and science தஞ்சாவூரில் இருக்குது அது நாற்பத்தி ஏழாவது ரேங்கு, கலசலிங்கம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குது அந்த காலேஜ் ஐம்பதாவது ரேங்கு, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சியில் இருக்குது அது ஐம்பத்தி அஞ்சாவது ரேங்கு, அடுத்து யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் அறுபத்தி நாலாவது ரேங்கு சென்னையில் இருக்குது, அழகப்பா யூனிவர்சிட்டி காரைக்குடி எழுபத்தி ஆறாவது ரேங்கு, சத்யபாமா யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சாவது rank, Sivasubramaniya Nadar engineering college எண்பத்தி ஓராவது ரேங்கு, ஸ்ரீ ராமச்சந்திரா சென்னையில் இருக்குல்ல தொண்ணூற்றி ஓராவது rank, Bharat institute of science and technology தொண்ணூற்றி ஆறாவது ரேங்கு, பெரியார் யூனிவர்சிட்டி சேலத்தில் இருக்குல்ல அது நூறாவது ரேங்கு. டோட்டலாக பதினெட்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இடம்பெற்றிருக்கு. இப்போ திமுகவினர் இது திராவிட மாடலுடைய வெற்றி, திமுகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பதிவு போட்டாங்களே. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பதினெட்டு காலேஜஸ்ல திமுக ஆட்சியில் இருக்கும்போது தொடங்கப்பட்ட காலேஜ் எவ்வளோ தெரியுமா? வெறும் ஒரே ஒரு காலேஜ் தான். இந்த பதினெட்டுல ஒரு காலேஜ் தான் திமுக ஆட்சியில் இருக்கும்போது தொடங்கப்பட்ட காலேஜ் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு பாஜக ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்றாங்க. இந்த பதினெட்டு இன்ஸ்டிடியூஷன்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இன்ஸ்டிடியூஷன் எத்தனை தெரியுமா? ரெண்டு. ஐஐடி மெட்ராஸ், என்ஐடி, இது ரெண்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது ரெண்டு. ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது நாலு. நாலு காலேஜ். பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் காலத்தில் வந்து தொடங்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஒன்று. அடுத்து பிரைவேட் தனியார் வந்து தொடங்கினது எத்தனை அப்படின்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா மீதி உள்ளதெல்லாம் ரெண்டு ஆறு ஏழு போக மீதி உள்ளதெல்லாம் மீதி பதினொன்று வந்து தனியார் தொடங்கின காலேஜஸ். இப்போது பாஜக என்ன சொல்கிறாங்க தெரியுமா? திமுக ஆட்சியில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷன் மட்டும் தான் தொடங்கப்பட்டுச்சு. அது எந்த இன்ஸ்டிடியூஷன் தெரியுமா? நூறாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய பெரியார் யூனிவர்சிட்டி சேலத்தில் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் திமுகவுடைய ஆட்சியில் வந்து தொடங்கப்பட்டுச்சு. மீதி எதுவுமே திமுக ஆட்சியில் தொடங்கப்படலை. எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த பதினெட்டுல பத்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது மூணு இன்ஸ்டிடியூஷன் வந்து தொடங்கப்பட்டிருக்கு.
பக்தவத்சலம் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு இன்ஸ்டிடியூஷனு. காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு இன்ஸ்டிடியூஷன். அப்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய காலேஜஸ் அதிகமாக இல்லை, எல்லாம் ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷன் மட்டும்தான் தொடங்கப்பட்டிருக்கு. மீதி எல்லாமே எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், பக்தவத்சலம் அவர்கள், காமராஜர் அவர்கள் இவங்களுடைய காலகட்டத்தில் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இப்படி இருக்கும்போது எப்படி வந்து திராவிட மாடல் ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறீங்க, திமுக தான் இதுக்கு காரணம், திமுகவுடைய வெற்றி அப்படின்னு எப்படி வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்ப, இப்போ இந்த ரிப்போர்ட்டுக்கு பின்னாடி திமுக பாஜக இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்து வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.